நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அடிப்படை மேக்ஸுங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அதில் அடிப்படை மேக்ஸில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 6th first time புக்கில் இருக்கிற அடிப்படை மேக்ஸ் எல்லாமே பார்க்க போறோங்க. ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்க. இது TNPSC Group 4 படிக்கிறவங்க மட்டும் இல்லைங்க, நீங்கள் TNPSC Group 4 TET exam, அது இல்லாமல் SI exam, எல்லா எக்ஸாம் படிக்கக்கூடிய எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து அடிப்படை மேக்ஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. சில டைம் இந்த கொஷின் தான் கேட்கணுன்ட்டு இல்லை, ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பேசிக்காக இருக்கிற 6 to 10th புக்கில் இருக்கிற எந்த ஈஸியான பேசிக் சம் எது வேணால் கேட்கலாம். அதனால 6 to 10th வரைக்கும் இருக்கிற பேசிக் சம் 2 வீக்ஸில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துரும், ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, கண்டிப்பாக பாருங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏதோ ஒன்று சேஞ்ச் பண்ணால் கூட நெக்ஸ்ட் வீடியோவில் எங்களுக்கு சேஞ்ச் பண்ண கொஞ்சம் ஒரு ஐடியாஸ் கிடைக்கும், ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு குறை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நிறை மட்டும் கமெண்ட் பண்ணு இல்லை, குறை இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்க. பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே எடுத்துட்டு தான் லைஃப்பில் எல்லாருமே கொண்டு போவோம், ஓகேங்களா? அதனால நெகட்டிவ் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் ஏதோ நினச்சிப்பாங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் நெகட்டிவ் சொன்னீங்கன்னா அது எங்கள் சைட்லேருந்து நாங்கள் கரெக்ட் பண்ணி போவோம், ஓகேங்களா? நாங்கள் எப்படி ஒரு சில டைம் உங்ககிட்ட நெகட்டிவ் சொல்கிறோமோ அதே மாதிரி நீங்களும் மறக்காம சொல்லுங்கள், நாங்கள் சேஞ்ச் பண்ணி போவோம், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 6th first டைம்ல இருக்கிற எல்லா அடிப்படை மேக்ஸும் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீங்கள் 6th book பார்க்குறதுக்கு முன்னால் பேசிக்காக உங்களுக்கு என்னென்ன தெரியும்னு சொல்லிடுறாங்க. டேபிள்ஸ் வாய்ப்பாடு எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் 1 to 20 table வரைக்கும் ஓரளவு படிச்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ப்ளே பண்ணு, ஓகேங்களா? அதை பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணா ஸ்கொயர் நம்பர். ஸ்கொயர் நம்பர்னா சதுர எண்கள் தமிழ், ஓகேங்களா? 1ஓட ஸ்கொயர் என்னங்க 1, 2ஓட ஸ்கொயர்டு 4, 3ஓட ஸ்கொயர் 9, அப் டு நீங்கள் அது 20 வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? 20 முடிஞ்சா 30 வரைக்கும் கூட படிச்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸ்கொயர் நம்பர் கண்டிப்பாக தெரியணும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கொயர் நம்பர் கேட்பாங்க, நீங்கள் கண்டிப்பாக சொல்கிற மாதிரி வரும். சப்போஸ் லைவ் எப்பாச்சும் நம்ம இது பண்ணும்போது கண்டிப்பாக கொஷின் கேட்பேன், நீங்கள் சொல்கிற மாதிரி வரும், ஓகேங்களா? அடுத்து என்ன பார்க்க போறோம்னா கியூப் நம்பர். கியூப் நம்பர்னு என்னங்க எல்லாருக்கும் தெரியும். 1 கியூப் 2 கியூப், 1ஓட கியூப் என்னங்க 1 கியூப், நீங்கள் 2ஓட கியூப்னா 8ன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு ஓவரால் எது வரைக்கும் தெரியுங்க? ஒரு 10 வரைக்கும் சொல்லுவீங்க, அவ்வளோதானே தெரியுங்க. மேக்ஸிமம் எல்லாரும் அவ்வளோதான் படிச்சிருப்பீங்க. நான் என்ன சொல்றேன்னா ஒரு 15 அல்லது முடிஞ்ச ஒரு 20 கியூப் வரைக்கும் படிச்சு வச்சுங்க, அது உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும், ஓகேங்களா? அது வரைக்கும் படிச்சு வச்சுக்கிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஓகேங்களா? அடுத்தது நம்ம வாங்க 6th first time புக்கில் உள்ள இருக்கிற என்னென்ன பேசிக் சம்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் என்னென்ன லெசன், எத்தனை லெசன் இருக்குதுன்னு சொல்லிடு, ஓகேங்களா? லெசன் சொல்லிடுறேன், எண்கள்னு சொல்லி ஃபர்ஸ்ட் லெசன் இருக்குங்க. அடுத்தது இயற்கணிதம், ஓகேங்களா? அதுக்கடுத்து விகிதம் அண்டு விகித சமம் அப்படின்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனல், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வடிவியல். வடிவியல்னா ஜாமெண்ட்ரி பார்த்துருப்பீங்களா? குறுங்கோணம், விரிகோணம், செங்கோணம், அதை பத்தி பார்ப்போம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் புள்ளியியல், டேட்டா கலெக்ஷன். இதுல இருக்கிற டேட்டா கலெக்ஷன் ஈஸியாக தாங்க இருக்கு. 5 நம்பர் இருந்துச்சுன்னா இப்படி கிராஸ் கோடு போட்டு இப்படி கேன்சல் பண்ணுவீங்களா? அது இருக்கு, ஆனால் அது நம்ம பார்க்க தேவையில்லை, அது எல்லாரும் போட்டுருவீங்க, ஓகேங்களா? அடுத்தது தகவல் கையாளுதல். ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாங்க, அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்து கீழே கொஸ்டின் ரைஸ் பண்றது, அது எல்லாரும் ரைஸ் பண்ணி ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. அது இப்போ பார்க்க போறது இல்லை. அந்த ரெண்டு டாபிக் ரொம்ப ஈஸியான பேசிக்கான, ரொம்ப பேசிக்கான டாபிக் இருந்தாலும் அதையும் பார்த்தல, ஓகேங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு பொறுமையாக சொல்லி கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு நான் பொறுமையாக சொல்லித்தர போறேன், ஓகேங்களா? வாங்க வீடியோவில் போய் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் எண்கள் சொல்லி என்னென்ன தேவையானதோ அதை பார்த்தலாம், ஓகேங்களா? Thank you guys, வாங்க உள்ள போகலாம். சிக்ஸ்த்து ஃபர்ஸ்ட் டைம் புக்கில் கொஞ்சம் தான் அடிப்படை மேக்ஸ் இருக்கு, நீங்கள் பார்த்தாலாம், ஓகேங்களா? இன்னைக்கு இந்த டைமை முடிச்சு கொடுத்துருவேன், வாங்க பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தொடரினா என்ன, முன்னினா என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரியணும். தொடரினா என்னன்னா கொடுத்த நம்பரோட ஒன்று ஆட் பண்ணீங்கன்னா அது வந்து தொடரி, ஓகேங்களா? முன்னினா என்னன்னா கொடுத்த நம்பரோட ஒரு நம்பர் மைனஸ் பண்ணீங்கன்னா அது முன்னி, ஓகேங்களா? தொடரினா என்னங்க, ஒரு நம்பர் ஆட் பண்ணுவீங்க. அதுவே முன்னினா என்னங்க, ஒரு நம்பர் மைனஸ் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் இது தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? இதுதான் சிக்ஸ்த் புக்ல ஃபர்ஸ்ட் லெசன்ல இருக்கு, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் முன்னினா என்ன, தொடரினா என்ன, ஓகேங்களா? அதுக்கு ஒரு சம் பார்த்தல. 15 தொடரி என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தொடரினா என்ன சொன்னா ஒன்று ஆட் பண்ண சொன்னேன். 50ஓட ஒன்று ஆட் பண்ண என்னங்க, 51 ஆங்க, 51 சூப்பருங்க. அடுத்தது 65 முன்னி என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. முன்னினா என்ன சொன்னீங்கன்னா ஒன்றை மைனஸ் பண்ணணுமா. இப்போ இங்கே என்ன சம்பளுக்கு 65 இருக்கு. 65லேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணீங்கன்னா எவ்வளோங்க, 64ஆ, 64. 65ஓட முன்னி என்னங்க, 64. இதுதான் முன்னி அண்ட் தொடரிக்கு உள்ள டிஃபரன்ஸ், ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்து அதோட நம்பரை கன்வெர்ட் பண்ண சொல்லுவாங்க. இது மாதிரி சம்மெல்லாம் உங்களுக்கு உள்ள சம்மில் அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஃபர்ஸ்ட் இதை பார்த்தரலாம். மிகப்பெரிய மூவிலக்க எண். மிகப்பெரிய மூவிலக்குனா 3 டிஜிட் வரணும், ஓகேங்களா? அதுல மிகப்பெரிய எண் எதுங்க? ஃபர்ஸ்ட் 3 டிஜிட்ல எது ஸ்டார்ட் ஆகுதுங்க, 100 ஸ்டார்ட் ஆகுதாங்க. 100 லாஸ்ட்ல எண்டிங் எதுலங்க 3 டிஜிட் முடியுதுங்க, 999ஆங்க. இதுல எதுங்க மிகப்பெரியது? இங்க மிகப்பெரியது கேட்டிருக்கிறாங்க. மிகப்பெரியனா இதுதானங்க. அவ்வளவுதான் ஆன்சர், அவ்வளவுதான் வேலை முடிஞ்சதுங்க. ஏன்னா சம்ல சொல்லுவாங்க ஒரு மிகப்பெரிய மூவிலக்கு எண்ணை இதோட கூட்டும் போது இது கிடைக்குதுன்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு மிகப்பெரிய மூவிலக்கு என்ன என்னன்னு தெரியல. அதுதாங்க இது. மூவிலக்கு எண் ஸ்டார்ட் ஆகுறது எதுங்க, 100, முடிகிறது எதுங்க, 999. ஏன் 1000 எடுக்கலைன்னா அது 4 இலக்கு என்ன ஆயிரும், ஓகேங்களா? 4 டிஜிட் இருக்க, அதனால 4 இலக்கு எண்ணில் ஸ்டார்டிங் நம்பர் என்னன்னு கேட்டாங்கன்னா, மிகச்சிறிய எண் கேட்டாங்கனாலும் 1000, ஓகேங்களா? மிகப்பெரிய எண் என்னன்னு கேட்டாங்கன்னா 9999 மிகப்பெரிய எண் 4 இலக்கு எண்ணில், ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. மிகச்சிறிய மூவிலக்கு எண். மிகச்சிறிய மூவிலக்கு எண்ணா எதுல ஸ்டார்ட் ஆகுதோ அதுதான் மிகச்சிறிய எண்ணா இருக்கும். மிகப்பெரிய எண்ணா எதுல முடியுதோ அதுதான் மிகப்பெரிய எண்ணா இருக்கும், ஓகேங்களா? இங்க என்ன கேட்டுக்கிறாங்க, மிகச்சிறிய மூவிலக்கு எண். மிகச்சிறிய மூவிலக்கு எண் எதுல ஸ்டார்ட் ஆகுதுங்க, 100 100, அவ்வளவுதாங்க. அடுத்தது உங்களை லெஸ் தானா ஈக்குவலா கிரேட்டர் தானான்னு சொல்லி உங்களை கன்வெர்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. பார்த்துடலாம் வாங்க. 475 468 எதுங்க பெருசு? இதுவா இதுவாங்க, இதுவா இதுவா பெருசு, இதுதானே பெருசு. 475 எது பெருசோ அந்த சைடு வர மாதிரி இப்படி போடுங்க, ஓகேங்களா? இது என்னன்னா கிரேட்டர் தென் இந்த பக்கம் ஓப்பன் ஆகுறது, எந்த நம்பர் பெருசோ அந்த பக்கம் இருக்கிற மாதிரி போடுங்க. உங்களுக்கு பேசிக்கா புரியறதுக்கு, ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் நிறைய அதர் சப்ஜெக்ட்லேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் புரியுற மாதிரி நான் இது சொல்கிறேன், ஓகேங்களா? எந்த நம்பர் பெருசாக இருக்கோ அந்த சைடு வந்து இது ஓப்பன் வர மாதிரி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? உங்களுக்கு புரியுட்டுன்னு சொன்னேன். மேக்ஸ் படி போனால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம், இருந்தாலும் நம்ம பேசிக்கே தெரிஞ்சுட்டா போதுமே, அதை நம்ம எப்படி வேணால் ஷார்ட்கட் மெத்தடில் தெரிஞ்சுக்கலாமாங்க. அதனால அப்படி சொல்லிக்கிறோம். அடுத்து பாருங்க, 407 407 ரெண்டுமே சேமா இருக்கு. அதனால என்ன சிம்பிள் போடணுங்க? ஈக்குவலா ஈக்குவல் போட்டாச்சு. அடுத்து பாருங்க 465 403 இந்த ரெண்டுல எதுங்க பெருசு? 465. 465 பெருசுனா இப்படி போட சொன்னா ஓகேங்களா? அவ்வளவுதான் வேலை முடிஞ்சு. ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தங்க? முன்னி தொடரினா என்னன்னு பார்த்தோம், முன்னினா என்னன்னு பார்த்தோம், ஒரு ஸ்டேட்மெண்ட்ல நம்பர் எப்படி கன்வெர்ட் பண்றதுன்னு பார்த்தோங்க. நெக்ஸ்ட் என்னன்னா less than greater than equal எப்பப்ப யூஸ் பண்ணணும்னு சொல்லி பார்த்தோங்க. அடுத்த டாபிக் பார்க்கலாம். இந்த டாபிக் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம் வாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா பாடி மாஸ்க்கு சம் ரிலேட்டடாக இருக்குங்க. சிக்ஸ்த்து ஃபர்ஸ்ட் டைம் புக்கில் பேசிக்காக இருக்குது, அதை பார்த்தலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பீனா என்னங்க? அடைப்புக்குறி ஓகேங்களா. ஓங்கிறது என்னன்னா ஆஃப் சொல்லி இன் சொல்லி வருமா அந்த மீனிங் ஓகேங்களா. நெக்ஸ்ட் பாருங்க டினா என்ன? டிவைடு. டிவைட்னா என்ன மீனிங்னா வகுத்தல் ஓகேங்களா. வகுத்தல் பண்ணணும் ஓகேங்களா. அடைப்புக்குறி, அடுத்தது இன், அடுத்தது வகுத்தல், அடுத்தது எம்னா பெருக்கல் ஓகேங்களா, மல்டிப்ளேஷன் ஓகேங்களா, பெருக்கல். நெக்ஸ்ட் ஏனா ஆடுனா என்னங்க? கூட்டல், சப்ராக்ஷன், எஸ்னா சப்ராக்ஷன் என்ன கழித்தல் ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் பாருங்க இந்த சம்ல என்னங்க ஃபர்ஸ்ட் பண்ணனு? இன்டூ தானே ஃபர்ஸ்ட் இருக்குது, அதனால இன்டூ பண்ணுங்க. 5 இன்டூ 2 எவ்வளோ இங்க 10 10. ஃபர்ஸ்ட் 9 அப்படியே வச்சுக்கோங்க. 5 இன்டூ 2 10. அப்புறம் அதுக்கடுத்து ரெண்டையும் கூட்டினீங்கன்னா என்னங்க வரும்? 19 வருமாங்க. 19 தான் ஆன்சர் ஃபர்ஸ்ட்டுக்கு. நெக்ஸ்ட் பாருங்க 24 இங்க பிளஸ் சைன் இருக்குது, இங்க இன்டூ இருக்குது, இங்க டிவைட் இருக்குது, மைனஸ் இருக்குது. இதுல எது ஃபர்ஸ்ட் வரும்னு சொல்லி இங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் எதுங்க வரும்? டிவைடு தானே வரும். டிவைட் பண்ணுங்க. 4 டிவைட் 2 பண்ணீங்கன்னா என்னங்க வரும்? மிச்சம் இருக்கிறது அப்படியே போருங்க. 24 plus 2 into 4 8 divide 2 பண்ணீங்கன்னா என்னங்க வரும்? 4 வருமாங்க. 4 மைனஸ் 1. அடுத்தது பாருங்க, அடுத்தது எதுங்க இருக்குது? அடுத்தது பெருக்கல் இருக்குது. பெருக்கல் பண்ணும்போது என்னங்க வரும்? 4 2 இன்டூ 4 8 24 பிளஸ் 8 மைனஸ் 1 அடுத்தது என்ன பண்ணணுங்க? மைனஸ் பண்ணணுமா? 8லேருந்து ஒன்று மைனஸ் பண்ணீங்கன்னா என்னங்க ஆன்சர்? 24 பிளஸ் 7 வருமாங்க. இப்போ ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணீங்கன்னா என்னங்க வரும்? 31 வருதா? 31 தாங்க இதோட ஆன்சர். சம்மெல்லாம் ரொம்ப ஈஸி தான். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? பேக்கெட் பண்ணணுங்க. நெக்ஸ்ட் வந்து இன் சொல்லி இருந்துச்சுன்னா இன், அல்லது ஆஃப் இருந்தால் ஆஃபுங்க. அடுத்த டிவைடுங்க, அடுத்த பெருக்கல்ங்க, அடுத்த கூட்டல், அடுத்த கழித்தல். இந்த மாடல் இந்த ஆர்டர்ல தான் பாடி மாஸ் ரூல்ஸ் பண்ணுவீங்க. இது மட்டும் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிட்டிங்கன்னா போதும், எல்லா சமுமே நீங்களே அப்ரோச் பண்ணிடுவீங்க ஓகேங்களா. அடுத்து 45 டிவைட் பேக்கெட் இது இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணணும்னு சொன்னேங்க? பேக்கெட் பண்ணணுமா? 7 பிளஸ் 8 ரெண்டு ஆட் பண்ணீங்கன்னா என்னங்க வரும்? 15 வருமாங்க. 45 டிவைட் 15 மைனஸ் 2. அடுத்தது என்னங்க பண்ணு? டிவைடு மைனஸ் சைன் இருக்குது. எது ஃபர்ஸ்ட் வருங்க? டிவைடு தானே வரும். டிவைட் பண்ணுங்க. 45 டிவைடு 15 பண்ணீங்கன்னா 3 வருமாங்க. 3 மைனஸ் 2. இப்போ 3லேருந்து மைனஸ் 2 பண்ணீங்கன்னா என்னங்க? 1 1 தாங்க. இதுதாங்க பாடி மாஸோட பேசிக். இதுவோட இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக வரும். அந்தந்த புக் வரும்போது பார்த்துக்கலாம், ஈஸியாக இருக்குது. செவன்த் புக்கில் இதோட கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்குது, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஃபர்ஸ்ட்டு இது தெரிஞ்சுக்கோங்க. பாடி மாஸ்னு என்னங்க ஃபர்ஸ்ட் பண்ணுங்க? அடைப்புக்குறி, அடைப்புக்குறிங்க. அடுத்தது இன் ஓகேங்களா. இன் இருந்துச்சுன்னா இன், சப்போஸ் இன் இல்லைன்னா அதுக்கடுத்து டிவைடு இருந்துச்சுன்னா டிவைடு பண்ணணுங்க, அதுக்கப்புறம் மல்டிப்ளேஷன், அதுக்கப்புறம் ஆடு, அதுக்கப்புறம் மைனஸ். ஓகேங்களா? இந்த ஆர்டர்ல தான் பாடி மாஸ் ரூல்ஸ் படி சம்ம அப்ரோச் பண்ணணும். ஓகேங்களா? இது ஈஸியாக எல்லாத்துக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கு. ஏன்னா நிறைய பேர் இந்த மாடல் சம் எல்லாருமே அப்ரோச் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் மாடல் பார்த்தலாம். ஓகேங்களா? வாங்க அடுத்தது பாருங்க. அடுத்தது என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா நூறின் மதிப்பே தௌசண்டின் மதிப்புன்னு சொல்லி அது மாதிரி கேட்பாங்க. இல்லாட்டி உத்தேச மதிப்பு இதெல்லாம் வந்துச்சுன்னா ஒரே காமன் டிஃப்ரெண்ட் தாங்க. பார்த்தலாம் பாருங்க. 843இன் அருகில் உள்ள நூறின் மதிப்பு, இது பக்கத்தால் உள்ள முழு நம்பரோட 100 டிஜிட் கேட்குறாங்க. ஓகேங்களா? 843 பக்கத்தால் உள்ள நூறின் மதிப்பு என்னங்க? 900 தானே. பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும். பின்னால வந்து 2 ஜீரோ வர மாதிரி நூறின் மதிப்பாக கன்வெர்ட் பண்ண சொல்லுவாங்க. பார்த்தாவே எல்லாத்துக்கும் தெரியும். 843க்கு அருகில் உள்ள நூறின் மதிப்பு என்னங்க? 900மா? 900 தான் ஆன்சர். வெரி குட்ங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 999இன் அருகில் உள்ள 1000 மதிப்புனா இது பக்கத்தால 1000 இருங்க, 1000 தானே. அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சது. இவ்வளோதாங்க சம்ம. இவ்வளோதான், ரொம்பலாம் கஷ்டமே இல்லை. இது கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் சொல்கிறேன். இது பக்கத்தால் அருகில் உள்ள நூறின் மதிப்பு என்னன்னா, இது பக்கத்தால் உள்ள அருகில் உள்ள நூறின் மதிப்பு என்னங்க? 900 தானே. அதே இங்கே 850இன் அருகில் உள்ள 1000 நூறின் மதிப்புன்னு சொல்லி கேட்டாங்கனாலும் 900 தான். இதே இங்கே 1000இன் மதிப்புன்னு சொல்லி கேட்டாங்கன்னா இங்கே 1000 வரும். ஓகேங்களா? பார்த்துக்குங்க, 1000 வரும். ஓகேங்களா? 900 1000 வரை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, எக்ஸ் உடன் 21 அதிகரிக்க. இது மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் நம்மளுக்கு சம்ல அப்ரோச் பண்ணும்போது வரும். ஓகேங்களா? இது நல்லா பார்த்துக்கோங்க. எக்ஸ் உடன் 21 அதிகரிக்க, இங்க அதிகரிக்கன்னு சொல்லி வந்துச்சுன்னா பிளஸ்ஸுங்க. அதுவே நீக்குக அல்லது குறைக்கன்னு சொல்லி வந்துச்சுன்னா அந்த இடத்துல மைனஸ், புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? எக்ஸ் உடன் எவ்வளவு அதிகரிக்கிறீங்க, அதிகரிக்கணும் என்ன சொல்ல சொன்னா பிளஸ் போட சொன்னா எக்ஸ் பிளஸ் அடுத்தது எவ்வளவு அதிகரிக்கிறீங்க? 21 21. இதுதான் இதோட மீனிங். ஓகேங்களா? எக்ஸ் உடன் 21 அதிகரிக்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க இப்படி கன்வெர்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இயற்கணிதம் படி இப்படித்தான் கொடுப்பாங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை. நீங்க இது மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை கன்வெர்ட் பண்ண தெரியும். ஓகேங்களா? எக்ஸ் உடன் 21 அதிகரிக்க, எக்ஸ் அடுத்தது அதிகரிக்கவா குறைக்கவான்னு சொல்லி பார்த்தீங்க. சப்போஸ் நீங்க குறைக்க இருந்துச்சுன்னா இங்க மைனஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இங்க அதிகரிக்கணும்னு பிளஸ் போட்டாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, எவ்வளவு அதிகரிக்கிறீங்கன்னு பாருங்க, 21, அதனால 21 போட்டேன். அடுத்து பாருங்க, ஏயிலிருந்து 7ஐ நீக்குக, ஏங்கிறது எழுதிக்கங்க. நீக்குகனா என்னன்னு சொன்னா நீக்குக குறைக்கன்னு சொல்லி வந்துச்சுன்னா அந்த இடத்துல மைனஸ். ஓகேங்களா? மைனஸ் போட்டா மைனஸ் அடுத்தது எவ்வளவு நீக்கிறீங்கன்னு சொல்லி பாருங்க, 7, அதனால ஏ மைனஸ் 7. இப்படி உங்களுக்கு கன்வெர்ட் பண்ண தெரியும். ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஈக்குவேஷனா கன்வெர்ட் பண்றது தான் இதுல ஃபர்ஸ்ட் நீங்க பேசிக்கா பாப்பீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பியின் இரு மடங்கு, மடங்குன்னு சொல்லி வந்துச்சுனாவே அங்க இன்டூன்னு சொல்லி அர்த்தம். ஓகேங்களா? பி போட்டுக்குங்க, இரு மடங்குன்னு இன்டூ, மடங்குனா இன்டூ போட சொன்னா எவ்வளவு மடங்குன்னு பாருங்க, இரு மடங்கு. பி இன்டூ 2 மல்டிப்ளேஷன் பண்ணா 2pன்னு வருமாங்க. அவ்வளவுதான், வேலை முடிஞ்சது. இப்படி உங்களுக்கு கன்வெர்ட் பண்ண தெரியும். மடங்குன்னு சொல்லி வந்தா இன்டூங்க, அதிகரிக்கன்னு சொல்லி வந்தா கூட்டல், அதுவே நீக்கவா குறைக்கன்னு சொல்லி வந்தா கழித்தல். ஓகேங்களா? அதே போல அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க, வகுக்கன்னு சொல்லி வந்து இப்போ 10ஐ 10ஐ அடுத்தது எம்மால் வகுக்க, எம்மால் வகுக்குன்னா 10 பை எம். இவ்வளோதாங்க வேலை முடிஞ்சு. வகுக்கனா இப்படி கன்வெர்ட் பண்ண தெரியும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 27 + 3 = 3. இந்த சைடு என்ன வரும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஈக்குவல்னா நம்மளுக்கு என்ன மீனிங்க? இந்த சைடு இருக்கிறது இந்த சைடு இருக்கிறது சேமா இருக்குன்னு சொல்லி நமக்கே தெரியும். ஓகேங்களா? இங்க 3 இருக்குது, அப்புறம் இங்க என்னங்க வரும்? இங்க 27 தான் மிச்சம் இருக்கிறது. டேரக்டா போட்டுடலாம். இது பேசிக்கான கொஸ்டின் இருந்தாலும் நம்ம ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல புக்ல இருக்கு கொடுத்துட்டு. ஓகேங்களா? எல்லாத்தையும் புரிஞ்சுக்கங்க. அதிகரிக்கணும் என்ன பண்ண, நீக்குக, குறைக்க, வகுக்க, இருமடங்கு, இதை பத்தி தெரிஞ்சுக்க. இதுதான் இந்த வீடியோல ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டு கூட உங்களுக்கு தேவையில்லை. சும்மா இது எப்படி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்குங்க. இது ரவுண்ட் ஆஃப் மெத்தேடு மாதிரி தான். ஓகேங்களா? தமிழ்ல வந்து உத்தியேச மதிப்புன்னு சொல்லி வரும். ஓகேங்களா? இதுல என்ன கேட்டுக்கிறாங்கன்னா மதிப்பை கண்டறிதல். இப்போ எக்ஸ்னா எக்ஸோட வேல்யூ கேட்டுப்பாங்க, ஒய்னா ஒய்யோட வேல்யூ கேட்டுப்பாங்க, சப்போஸ் என்னோட வேல்யூனா என்னோட வேல்யூ கன்வெர்ட் பண்ண சொல்லி கேட்டுப்பாங்க. இது ஈஸி தான், வாங்க சால்வ் பண்ணிடலாம். பேசிக்கா நம்ம 2 வீக்ஸ்ல கன்வெர்ட் பண்ணி கொடுத்தலாம். ஓகேங்களா? Y + 7 = 13. இதுல என்ன கேட்டிருக்குன்னா ஒய்யோட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம இதுல ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணீங்கன்னா அந்த மார்லி அப்படியே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மார்லி அப்படியே வச்சுட்டு +7 அந்த சைடு போயிடுச்சுன்னா என்னவா மாறுனா மைனஸா மாறும். ஓகேங்களா? பிளஸ் அந்த சைடு போயிடுச்சுன்னா மைனஸா மாறும், மைனஸ் இந்த சைடு இருந்தா அந்த சைடு போச்சுன்னா பிளஸ்ஸா மாறும். ஓகேங்களா? அதுவே இன்டூவா இருந்தா அந்த சைடு போச்சுன்னா டிவைடா மாறுங்க. அதே ஆப்போசிட் ஆப்போசிட் சைனா மாறுங்க. டிவைடா இருந்தா அந்த சைடு போயிடுச்சுன்னா இன்டூவா மாறும். இது பேசிக்கா உங்களுக்கு வந்து மதிப்பை கண்டறியல தெரியும். ஓகேங்களா? ஆப்போசிட் ஆப்போசிட்டா சேஞ்ச் ஆகும். அவ்வளவுதாங்க மதிப்பை கண்டறிதல்ல. பாருங்க, பிளஸ் அந்த சைடு போனா என்னவா மாறுங்க? -7ஆ போகுமாங்க. 13 - 7. இப்போ மைனஸ் பண்ணுங்க. மைனஸ் பண்ணா 13லேருந்து 7ஐ மைனஸ் பண்ணீங்கன்னா என்னங்க வரும்? 6 வருமா? 6 தாங்க ஆன்சர். அவ்வளவுதான். அடுத்தது பாருங்க, y - 7 = 2, தென் ஒய்யோட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஒய் அப்படியே வச்சுக்கோங்க. -7 அந்த சைடு போச்சுன்னா என்னவா ஆகும்னு சொன்னாங்க. மைனஸ் அந்த சைடு போனால் பிளஸ்ஸாக மாறுமா? +7ஆ போகுமாங்க. 2 + 7 ஆட் பண்ணுங்க, 9ஆ. ஒய்யோட வேல்யூ இங்க 9. ஓகேங்களா? இங்க பாருங்க, 3c by 4 = 8. சியோட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இங்க பாத்தீங்கன்னா இங்க டிவைட்ல இருக்கிற 4 அந்த சைடு போயிடுச்சுன்னா என்னவா மாறுங்க? மல்டிப்ளேஷனா மாறுமாங்க. 3c அப்படியே வச்சுக்கோங்க. 3c = 18 into 4. ஓகேங்களா? அடுத்தது இங்க இன்டூல இருக்கிற 3 அந்த சைடு போயிடுச்சுன்னா என்னவா மாறுங்க? டிவைடா மாறுமாங்க. 18 into 4 by 3. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணீங்கன்னா 3 டேபிள் 18 எத்தனை டைம் வரும்னு சொல்லி பாருங்க. 1 டைம், இது வந்து 6 டைம் ஆங்க. 6 இன்டூ 4 மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. மல்டிப்ளேஷன் பண்ண என்ன ஆன்சர் வருங்க? 24 வருமா? அதான் டேபிள்ஸ் படிக்க சொன்னேன். டக்கு டக்குன்னு அடிக்கலாம். ஓகேங்களா? சியோட வேல்யூ 24. எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த சம் பாருங்க. 5n = 12 = 0ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. -12 அந்த சைடு போயிடுச்சுன்னா என்னவா மாறுங்க? +12ஆ மாறுமாங்க. 5n = 12. ஓகேங்களா? என்னோட வேல்யூ தானே வேணும். என்ன மட்டும் இங்க வச்சுக்கோங்க.
இன்டூ இருக்கிற 5 அந்த சைடு போயிடுச்சுன்னா டிவைடாக மாறுமாங்க. 12/5. கேன்சல் பண்ண முடிஞ்சால் கேன்சல் பண்ணுங்க, அப்படி கேன்சல் பண்ண முடியலன்னா அப்படியே வச்சுக்கோங்க. அதுதான் இதோட ஆன்சர் ஆக்கி இது டிவைட் பண்ண முடியாதுன்னு அப்படியே வச்சுக்கோ, ஓகேங்களா? சப்போஸ் உங்கள் 12/6 இருந்துச்சுன்னா உங்களால் டிவைட் பண்ண முடியும், கண்டிப்பாக டிவைட் பண்ணுங்க, ஓகேங்களா? எல்லாத்துக்கும் இது புரிஞ்சிருக்கு. இதுதான் மதிப்பை கண்டறிதல் 6 புக்கில் இருக்க பேசிக் கொஷின் தான், ஓகேங்களா? எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? அடுத்தது என்ன டாபிக்னா எளிய விகிதமாக மாற்றுகன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒரு ரேஷியோ கொடுத்துருப்பாங்க. அந்த ரேஷியோ நம்ம சிம்பிளிஃபை பண்ணி கொடுக்கறதா இருக்கு, ஓகேங்களா? இப்போ பார்க்க போறதால பேசிக் தான் பார்ப்பீங்க. 6th second time third time third டைம்லேயும் நினைக்கிற கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ பேசிக்காக இருக்கிறத பார்த்தாலும் ஓகேங்களா? இப்போ 20:5 எளிய விகிதம் சிம்பிளிஃபை ஃபார்மேட் கேட்டிருக்கிறாங்க, ஓகேங்களா? இந்த ஃபர்ஸ்ட் இது மாதிரி ஒரு ரேஷியோ கொடுத்தாங்கன்னா அந்த ரெண்டு நம்பருமே ஒரே டேபிளில் வருமா சொல்லி ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க, ஓகேங்களா? 25 ரெண்டுமே சேம் டேபிளில் வருமாங்க, 5th டேபிளில் வரும், ஓகேங்களா? 5th டேபிளில் டிவைட் பண்ணுங்க, அவ்வளோதான் வேலை முடிஞ்சுது. 20 எத்தனை டைம்ங்க வரும்? 4 டைம் வருமாங்க. 4:2. அடுத்தது 5 எத்தனை டைம்ங்க வரும்? 1 டைம். அவ்வளோதாங்க வேலை முடிஞ்சு. இதுதான் இதோட எளிய விகிதம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ண சொன்னா கொடுத்த ரேஷியோ ரெண்டுமே சேம் டேபிளில் வருமான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க. ரெண்டுமே சேம் டேபிளில் வந்துச்சுன்னா அந்த டேபிள டிவைட் பண்ணுங்க, வேலை முடிஞ்சிடும், அவ்வளோதான். அடுத்து பாருங்க 500 கிராம் 250 கிராம் இது மாதிரி சம் கொடுக்கும்போது நீங்க ரெண்டு பக்கமும் செக் பண்ணுங்க, சேம் கிராமா தான் இருக்கான்னு சொல்லி பாருங்க. சப்போஸ் இங்க கிலோகிராமட்டு இருந்தால் அது கிராம கன்வெர்ட் பண்ணிட்டு தான் நீங்க சம் அப்ரோச் பண்ணணும், ஓகேங்களா? இங்க ரெண்டுமே சேம் தான் இருக்குது, கிராம் கிராம் இருக்கணும்னு டைரக்டா நீங்க டிவைட் பண்ணா வேலை முடிஞ்சது, ஓகேங்களா? சப்போஸ் நீங்க இருக்க சம்ல பார்க்கும்போது பார்த்துங்க, கொஸ்டின் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சில டைம் 100 சென்டிமீட்டர் is to 10 centimetre 10 மீட்டர்னு சொல்லி கொடுப்பாங்களே, இதே நீங்கள் சென்டிமீட்டர் கன்வெர்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் சம் அப்ரோச் பண்ணணும், ஓகேங்களா? அதை நல்லா மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. 500 கிராம் is to 25 gram ரெண்டுமே கிராமுக்கு சேம், ஓகே. அடுத்து ரெண்டு வர டேபிள் எதுன்னு பாருங்க, 250 டேபிள்லேயே வரும். எனக்கு பார்த்தாவே தெரியுது இது 1 டைம், இது 2 டைம் வாங்க. 2:1. இல்லாட்டி நீங்கள் என்ன பண்ணலாம்னா 0 0 கேன்சல் பண்ணலாம். அடுத்தது 25 டேபிள் 1 டைம், இது வந்து 2 டைம் வருங்க. 2:1, அவ்வளோதான் வேலை முடிஞ்சது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க 40 நிமிடம் 1 மணி நேரம். இங்க பாருங்க, இங்க நிமிடத்துல இருக்குது, இங்க மணி நேரத்துல இருக்குது. நீங்க என்ன பண்ணா இதை வந்து நிமிடத்தை கன்வெர்ட் பண்ணணும். 1 மணி நேரத்துல எவ்வளவு நிமிடங்க இருக்குங்க? 1 மணி நேரத்தில் எவ்வளவு நிமிடம்னா 60 நிமிடம் இருக்குமா, ஓகேங்களா? இதுக்கு வந்து 60 நிமிடம் போட்டுக்கிங்க. இங்க வந்து 40 நிமிடம் நான் அப்படியே வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இது நிமிடத்தை கன்வெர்ட் பண்ணிட்டு இப்ப பாருங்க 0 0 கேன்சல் ஆயிரு, மிச்சம் என்ன இருக்குங்க 4:6 இருக்குமா. இந்த ரெண்டு வர காமன் டேபிள் 2 டேபிள்ல வருமாங்க, 2:3 வருமாங்க. இதை இதோட எளிய விகிதம், ஓகேங்களா? புரிஞ்சிருக்கு. எளிய விகிதம்னா ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணனா ரெண்டுமே ரெண்டு அங்க கொடுத்த ரெண்டு ரேஷியோல இருக்கிற நம்பருமே சேம் டேபிள்ல வருமான்னு சொல்லி செக் பண்ணுங்க. அப்படி சேம் டேபிள்ல வரலைன்னா கம்முன்னு விட்டுருங்க, அதுதான் அதோட எளிய விகிதம். அப்படி சேம் டேபிள்ல டிவைட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா டிவைட் பண்ணி நீங்க சிம்பிளிஃபை பண்ணி கொண்டு வரதான் உங்களோட வேலை, ஓகேங்களா? இது முடிஞ்சிச்சு. அடுத்தது வடிவியல் பார்க்க போறோம். வடிவியல் அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை, இதுல இவ்வளவுதான் இருக்குது. என்ன டாபிக் பார்க்க போறோம்னா கோணங்கள். கோணங்கள் குறுங்கோணல்னா என்ன மீனிங்னா 90 டிகிரி வரை கம்மியா இருக்கிற எல்லாமே குறுங்கோணங்கள் சொல்லி சொல்லுவீங்க, ஓகேங்களா? 90 டிகிரி விட குறைவாக உள்ள கோணம் 90 டிகிரியை விட குறைவாக உள்ள கோணம் குறுங்கோணம் சொல்லுவீங்க, ஓகேங்களா? செங்கோணம்னா 90 டிகிரி உள்ள கோணங்கள் செங்கோணங்கள் சொல்லுவீங்க, ஓகேங்களா? 90 டிகிரி விட குறைவாக உள்ளது குறுங்கோணம் சொல்லுவீங்க, ஓகேங்களா? குறைவாக உள்ளது, ஓகேங்களா? அதே செங்கோணம்னா 90 டிகிரி இருந்துச்சுன்னா, இப்படி 90 டிகிரி இருந்துச்சுன்னா அதை வந்து செங்கோணம்னு சொல்லுவீங்க, ஓகேங்களா? அதுவே விரிகோணம்னா 90 டிகிரியை விட அதிகமாகவும் 180 டிகிரியை விட குறைவாகவும் உள்ள கோணங்கள் என்னன்னு சொல்லுவீங்கன்னா விரிகோணங்கள் சொல்லுவீங்க, ஓகேங்களா? மூன்று முக்கோணங்களின் கூடுதல் எப்போ எவ்வளோங்க? 180 டிகிரி. அதை தெரிஞ்சுக்கோங்க. விரிகோணம்னா 90 டிகிரி விட எச்சாமும் 180 டிகிரி விட குறைவாக இருந்துச்சுன்னா அது விரிகோணம், ஓகேங்களா? அடுத்தது 85 டிகிரி நிரப்பு கோணம் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, நிரப்பு கோணம்னா 90 டிகிரியிலேருந்து கொஸ்டின்ல கொடுத்த மைனஸ் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சது, ஓகேங்களா? நிரப்பு கோணம்னா என்ன பண்ணணுங்க? 90 டிகிரிலேருந்து கொடுத்த வேல்யூ மைனஸ் பண்ண, 90 degree minus 85 degree minus பண்ணீங்கன்னா எவ்வளவுங்க வரும்? 5 டிகிரி, ஓகேங்களா? நிரப்பு கோணம்னா 90 டிகிரிலேருந்து மைனஸ் பண்ண, ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மிகை நிரப்பு கோணம். மிகை நிரப்பு கோணம்னா என்னன்னா 180 டிகிரிலேருந்து கொடுத்த டிகிரி வேல்யூ மைனஸ் பண்ணணும். 160 டிகிரி மைனஸ் பண்ணீங்கன்னா எவ்வளவுங்க வரும்? 20 டிகிரி வருமாங்க. 20 டிகிரி தான் ஆன்சர், ஓகேங்களா? நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். குறுங்கோணம்னா என்னங்க? 90 டிகிரி விட குறைவாக உள்ள கோணங்கள் குறுங்கோணங்கள். அதே செங்கோணம்னா 90 டிகிரி இருக்கிறது செங்கோணம், ஓகேங்களா? விரிகோணம்னா 90 டிகிரி விட அதிகமாகவும் 180 டிகிரி விட குறைவாக இருந்துச்சுன்னா அது விரிகோணம், ஓகேங்களா? நிரப்பு கோணம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னா 90 டிகிரிலேருந்து கொடுத்த வேல்யூ மைனஸ் பண்ணுவீங்க, ஓகேங்களா? அதுவே மிகை நிரப்பு கோணம் என்ன பண்ணுவீங்கன்னா 180 டிகிரிலேருந்து கொடுத்த வேல்யூ மைனஸ் பண்ணுவீங்க. சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டைம் புக்கில் உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவ்வளோ கண்டென்ட் தெரிஞ்சிருந்தா போதும், ஓகேங்களா? நாம சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டைமில் இருக்கிற எல்லா கொஸ்டின் அனலைஸ் பண்ணி கொடுத்தாச்சு, ஓகேங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எல்லாமே கொடுத்தாச்சு. வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு எப்படி அடுத்த டைம் புக்கு எப்படி கவர் பண்ணலாம்னு சொல்லி கூட உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனல் இருக்கு. Thank you guys, thank you for love and support, ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகம் PDF வந்து இன்னொரு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, டவுன்லோட் பண்ணிக்கோ, ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support.